வரிப்பணத்தின் மூலம் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி நடவடிக்கைகள் எவ்வித பயனுமற்ற நிலையில் காணப்படுவது கவலைக்குரியது. முல்லைத்தீவு ஒதியமலைத்தின் ஆரம்ப சுகாதார நிலையம் தற்போது இவ்வாறு காட்சியளிக்கின்றது. யுத்த காலத்தில் சிறப்பாக செயற்பட்டு வந்த இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தினூடாக மக்கள் சிறந்த பலனை அடைந்தனர். எனினும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு குறித்த ஆரம்ப சுகாதார நிலையம் புனரமைக்கப்பட்ட போதிலும் தற்போது கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகின்றது. மக்களின் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய ஆரம்ப சுகாதார நிலையம் வௌவால்களின் உறைவிடமாக மாறியுள்ளமை கவலைக்குரியது. இந்த நிலையத்தில் இருந்த பொருட்களும் களவாடப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார். ஒதியமலை கிராம மக்கள் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நெடுங்கேணிக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். யானைகள் உலாவுவதால் இரவு வேளையில் வைத்தியசாலைக்கு பயணிக்க முடியாத நிலை காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக புனரமைக்கப்பட்ட இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை மீண்டும் செயற்படுத்த வேண்டும் என்பதே முல்லைத்தீவு ஒதியமலை கிராம மக்களின் கோரிக்கையாகும்.
எட்டு வருஷமாக இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்காத முறையில் கிடக்குது. கர்ப்பிணி தாய்மாரெல்லாம் வெளியே தான் போக வேண்டியா இருக்குது. போய்த்தான் மருந்துகள் எடுத்து கொண்டு வர வேண்டியா கிடக்குது. பஸ் ஓட்டம் இல்லை. மக்கள் பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருந்தோண்டு அதெல்லாம் குடிகொண்டு இருக்குது.
இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் நெடுங்கணி இல்லாட்டி மாஞ்சோலாம் போகணும். இது வந்து நெடுங்கணி வந்து ஏழு கிலோமீட்டர், மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல் வந்து இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர். அப்போ அதால் வந்து இரவிலெல்லாம் யானை கஷ்டத்தால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகிறோம்.
இங்கே இருந்து கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தை பிள்ளைகள் இனி ஒரு தலையடியோ காய்ச்சல் என்றால் கூட நெடுங்கணிக்கு தான் நாங்கள் செல்ல வேண்டும். வைத்திய அதிகாரிமார் அசமந்த போக்கில்லாது எங்களுடைய கிராமத்தில் அக்கறை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.